ஒரு நியூ ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். பாருங்கள், ராடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பாருங்கள், ராடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அது வந்து அது வரைக்கும் போயிட்டு அடிச்சு பார்த்து பாருங்க. அதான் தெரியும். அது பேக் வீட்டில் வந்து கிடக்குது.
ராடு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. கிராஸ் ஃபஸ்ட்டு கிராஸில் ஒரு செம்ம சைஸுங்க. நல்ல ஒரு ஷாட்டு, நல்லா சரியான சைஸுங்க. நல்ல ஒரு ஹாஃப் கேஜி வரும். நல்ல ஒரு சைஸுங்க. ஃபஸ்ட்டு கிராஸில் ஃபஸ்ட்டு மீனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹேங்கில் இருக்கிறது தாங்க ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு சைஸு. எந்த லாக்காக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சைஸு. சரியான அடிங்க. அடிக்கிறது வீடியோ எடுக்கல, ஆனால் ஊக் பண்ணிட்டாரு. இப்படி இப்படி எடுத்துடா, இந்த வாரமாவா. பாருங்க, மேலே ஏற முடியாமல் தடுமாறி வராரு. நம்ம மேலே போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, நல்ல சைஸு. என்னமா ஃபைட் பண்ணுது பாருங்க. செம்ம ஊக்கப்பு. ஹோட்டலில் வேட்டாடுது பாரு. வராத வராதா. அடுத்து அதில் வீசு. சின்ன மீன் தான் நிறையா வருதா? ஸோ வேறு இடம் பார்ப்போம். ஸ்ட்ரைக் வரலவா. பாருங்க, மீன் அடிக்குமா?
ஸ்ட்ரைக் மிஸ் ஆகிடுச்சுங்க. சின்னதா?
முன்னாடி நின்னது பெருசுடா.
சரி, திரும்படி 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 திரும்படி. போடு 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 போடு. லெஃப்டில் பக்கம் அடி. அட்ரா. நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கு, சரியான மீன் பாருங்கள். கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா, தலைவனை வெளில தூக்கிட்டு வாடா. ஒரு 430 450 வரும். நல்ல ஒரு சைஸு. மீனை காட்டு. Okay okay super. சரியான அடி. அட்ரா அட்ரா. ஓகே ஓகே, சரியான ஷாட்டுங்க. ஒரு மீன் அடிச்சிடுச்சே. நல்ல ஒரு சைஸு. ரொம்ப நேரம் வீடியோ எடுத்த பிறகு 4 ஆடு போட்டேன். ஒரு நல்ல ஒரு சைஸான மீன். சைஸு. வீடியோ எடுக்க தான் கொஞ்சம் டைம் இல்லை. பாருங்கள், நல்ல ஒரு சைஸு. ஒரு 1 kg வரும். நல்ல ஒரு சைஸு. அடுத்த மீன் கோரோட வருது பாருங்கள். மீனுக்கே வந்துருச்சு. கட்டிமா கட்டிமா அப்படி. நல்ல ஒரு சைஸு. நல்ல ஒரு சைஸு. நல்ல ஒரு வேட்டை, சரியான வேட்டை மக்களே.
தண்ணி மண்டுடா, கொஞ்சம் தண்ணி மண்டுடா.
செம்ம சைஸ். ஒரு 8 கிலோ பிடிச்சிருப்போம். நல்ல ஒரு சைஸு பாருங்கள்.